அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rafa's Minutes. உறவுகளை நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். என்னடா எப்போ பார்த்தாலும் டூர் வீடியோவாக போட்டுட்ருக்கேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இன்றைக்கி டூர் வீடியோலாம் இல்லைங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி வீடியோ தான் ஒரு சேஞ்சுக்காக கொண்டு வந்திருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ட்ரைபேடு வேறு உடஞ்சி போச்சுங்க. மதியம் வேறு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் ட்ரீட் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்து இதை சதி பண்ணிட்டேன்னு காலையில் எழுந்ததுமே என்னோட ஹபியை கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே போய் பார்த்தா நான் கேட்குற மாடலில் எனக்கு ட்ரைபேடு கிடைக்கல. என்னோட ஹபி கிட்ட வேறு வழியே இல்லை, இன்னைக்கு நீங்கள் தான் ட்ரைபேடாக இருக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி பர்ச்சேஸையும் போட்டாச்சு. ட்ரீட்டுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு உண்டான மெயின் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். டெசர்ட்டுக்காக கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டி இருந்துச்சு, அதுக்காக தாங்க இந்த பர்ச்சேஸ். இந்த கடையில் சம்மர் சேல் போயிட்டு இருக்குங்க. ஐம்பது ஏடிக்கு பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு கூப்பனும் இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் கார்டும் கொடுக்குறாங்க. நானும் நிறைய வாட்டி ஸ்க்ராட்ச் பண்ணி பார்த்துட்டு இது வரைக்கும் ஒரு பரிசும் விழலைங்க.
A few moments later.
வீட்டுக்கு வந்து இருக்கிற பாக்கி வேலையை முடிக்கிறதுக்குள்ளே guest வர டைமே ஆயிடுச்சுங்க. என்ன ஒர்க்லாம் பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பாயசம் மட்டும்தாங்க பண்ணணும். மற்ற ஒர்க் எல்லாமே முடிச்சிட்டேன். ஆல்ரெடி ஒரு ஸ்வீட் பண்ணி வச்சுட்டேங்க. இருந்தாலும் இது என்னோட ஆசைக்காக தான் பாயசம் பண்ண போகிறேன். அப்படியே மேரினேட் பண்ண சிக்கனையும் ஒரு சைடு பொரிச்சிட்டு இன்னொரு சைடு பாயசம் தாங்க பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த பாயசத்தோட ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வேற ஒரு பத்து நாளாக சுகர் கட் ட்ரெண்டில் தாங்க இருந்துக்கிட்டு இருக்கேன். அதை இன்றைக்கி பிரேக் பண்ண போகிறேன்னு உள்ளுக்குள்ளே ஒரே குஷி தாங்க. ஆனால் வெளியே நான் காட்டிக்கிடலை. என்னதான் குஷியாக இருந்தாலும் பத்து நாள் சுகர் கட் பண்ணியிருக்கேன்ல, அதனால் இந்த பாயசத்தை குடிக்கலாமா என்னன்னு ஒரே தயக்கமாக தாங்க இருந்துச்சு. நீங்கள் யாராச்சும் என்ன மாதிரி சுகர் கட்டில் இருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நான் என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கிட்ட ஒவ்வொரு ப்ரொசீஜராக கேட்டு ரெடி பண்ண மட்டன் பிரியாணி. நார்மலாக நான் பிரியாணி செய்ய தாங்க செய்வேன். இருந்தாலும் guest வர்றாங்கல்ல, சொதப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக வீட்டில் கால் பண்ணி கேட்டு தான் ஒவ்வொன்றும் பார்த்து செஞ்சுருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பரான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு என்ன ஐட்டம் பார்க்க போகிறீங்கன்னா பிரெட் அல்வா தாங்க செஞ்சுருந்தேன். பிரியாணிக்கு இது இல்லைனா எப்படி? நெக்ஸ்ட்டு முட்டை. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட ரொம்ப ஃபேவரட்டான பாயசம். அடுத்து தயிர் பச்சடி. ஃபைனலாக கத்திரிக்காய் தொக்கு. இதோட ரெசிபியை எதையுமே என்னால் ஷூட் பண்ண முடியல. என்னோடய ட்ரைபேட் வேறு உடஞ்சிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால தான். guest கிளம்பிட்டேன்னு கால் பண்ணதுமே என்னோட ஹபி வாழையில எல்லாம் கழுவி வச்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வரக்கூடிய guest யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட ஹபியோட கொலீக்ஸ் தாங்க. நுஸ்கி ப்ரோ, சிம்லா சிஸ்டர், அவங்களோட க்யூட்டான பேபியும் தான் வரப்போகிறாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நானும் ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். சிம்லா சிஸ்டரையும் ஐசல் பேபியும் நான் பார்த்ததே இல்லை. அவங்கள பார்க்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். எப்படா வருவாங்கன்னு எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன். வந்ததுமே பாப்பாவை தூக்குனா புதுசுங்கிறதுனால வரவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் எங்கள் கூட செட் ஆகிட்டா. வந்ததுமே விருந்து ஸ்டார்ட் பண்ண வேணான்னு ஜூஸ் கொடுத்து கொஞ்ச நேரம் கதை பேசிகிட்டு இருந்தோம். அந்த கேப்லேயே ஐசல் பேபி எங்கள் கூட நல்லா ஒட்டிக்கிட்டா. நான் சொன்ன ஐசல் பேபி இவங்க தாங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு பார்த்தீங்களா?
ஐயோ, கண்டிப்பாக சிம்லா சிஸ்டரை பற்றி சொல்லியே ஆகணும். நாங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மீட் பண்ணுறோம். ஆனால் ரொம்ப நாள் பழகுன ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ரெண்டு பேருமே நல்லா கம்ஃபர்ட்டாக பேசிக்கிட்டு இருந்தோம். நாமளும் நம்மளோட லைஃப்பில் நிறைய பேரை மீட் பண்ணுவோம். ஆனால் எல்லாருமே இதே மாதிரி ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்க மாட்டாங்க பழகுறதுக்கு. இவங்களோட நேட்டிவ் ஸ்ரீலங்கா. இவங்க பேசுகிற தமிழ் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ஸ்ரீலங்கன் தமிழை டேரெக்டாக கேட்குறது. அப்படியே கொஞ்ச நேரம் ஐசல் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு சாப்பாட்டுக்கும் டைம் ஆயிடுச்சு. என்னோட ஹபியை விட்டு சுப்ரா விரிக்க சொல்லிட்டு மற்ற ஐட்டம்லாம் நான் எடுத்துகிட்டு வரதுக்கு போயிட்டேன். இன்றைக்கி வாழை இலை சாப்பாடு தாங்க. எப்போ வாழை இலை விரித்தாலும் நம்ம கரெக்டாக தான் பொசிஷனில் வைக்கிறோமான்னு டவுட்டாகவே இருக்கும். இப்போ கூட நான் கரெக்டாக விரிச்சிருக்கேனான்னு தெரியல. டவுட்லேயே தான் நானும் என்னோட ஹபியும் எடுத்து வச்சுருந்தோம். என்னோட ஹபி சொல்லியிருந்தாங்க வலது பக்கம் பெருசாக இருந்தால் தான் கரெக்டான பொசிஷன்னு. நானும் அதே மாதிரி தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா பாயசம் திக்காயிடுச்சு. மறுபடியும் பாலும் சீனியும் சேர்த்து கொதிக்க விட்டு கொண்டு வர போயிட்டேன். ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது தாங்க ஃபஸ்ட் டைம் நான் வாழை இலையில் பரிமாறுறது. இது தாங்க ஃபஸ்ட் டைம் நான் வாழை இலையில் சாப்பாடு பரிமாறுறது. இதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் இன்ஷால்லா சரி பண்ணிக்கிறேன் நெக்ஸ்ட் டைம். வந்திருந்த கெஸ்ட்டுக்கிட்டையும் ப்ரியராக இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன். இது தாங்க பரிமாறுறது எனக்கு ஃபஸ்ட் டைம். இதில் ஏதாச்சும் குறை இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் எல்லாருக்கும் பிரியாணி தடபுடலாக ரெடி பண்ணியாச்சு. ஐசல் குட்டிக்கு எதுவுமே ரெடி பண்ணலை. ஏன்னா அவங்க என்ன கொடுப்பாங்கன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டிருந்தோம் சிம்லா சிஸ்டர் கிட்ட. நைன்த் மந்த் பேபிங்கிறதுனால கூழ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. அப்புறமா சிம்லா சிஸ்டர்கிட்ட கேட்டு ஐசலுக்கும் ரெடி பண்ணியாச்சு. மேடமும் எங்கள் கூட வாழை இலையில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. முக்கியமாக இந்த ப்ரோவை பற்றி சொல்லணும்னா, ஏற்கனவே நம்ம சேனலில் என்னோடய மெடிக்கல் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போது என்னோடய ஹஸ்பண்டோட கொலீக்ஸ் தான் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அது வேறு யாரும் இல்லைங்க, இந்த ப்ரோ தான் கூட்டிகிட்டு போனாங்க. இவங்க என்னோட ஹபியோட ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் தாங்க ஆச்சு. உங்களை பற்றி சொல்லணும்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஹெல்ப் பண்ணுற ஒரு ஜென்யூன் பர்சன். நாலு பேர் இருக்கோம், மூணு இலை தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? மூணு இலை தாங்க கிடச்சிச்சு. சரி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இலையிலே போட்டு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நானும் என்னோட ஹபியும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம் ஒன்றா. சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குமோன்னு ரொம்பவே பயமாகவே இருந்துச்சு. வீட்டில் நம்ம சாப்பிட்றதா இருந்தால் என்ன குறை இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கெஸ்ட்டுக்கு நம்ம அப்படி கொடுக்க முடியாதுல்ல, அதனால் பயமாகவே இருந்துச்சு. அவங்க சாப்பிட்டு முடிக்கட்டும், எப்படி இருக்குன்னு கேட்போன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் அவங்களும் சாப்பிட்டுட்டு ஃபீட்பேக் கொடுத்தாங்க, சூப்பராக பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரே ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம சமையல் பண்ணி மற்றவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறதுலே ஒரு தனி குஷி தானேங்க. இவங்களோட பேரண்டிங் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
அவ டிக்டாக்ல நான் பாக்குறேன்.
அப்படி என்ன யூடியூப்
ஆ.
ஐசல் சீக்கிரமாக சாப்பிட்டதுனால
இன்ஸ்டால தான் அவங்கள
அவங்கள
மிஸ்கினுமே சீக்கிரம்
பாக்குறது.
இது
ஆ.
சாப்பிட்டுட்டு பிள்ளையை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் மூணு பேரும் பேசிக்கிட்டே ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், கதை பேசிட்டு.
இவருக்கு இன்ஸ்டாவே தெரியா?
ஃபைனலாக நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. வாழை இலையில சாப்பிட்டா அவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கியமான பெனிஃபிட் என்ன தெரியுமா? பெண்களுக்கெல்லாம் பிளேட் கழுவுறது மிச்சம்.
சாப்பிட்டு முடிச்சதே ஹெவியாக இருக்குது. இப்போதைக்கு பாயசம் வேணான்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. அது எப்படி நம்ம பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம். சூடாக இருக்கும் போதே கொடுத்துடலாம். கிளாஸ்லேயே ஊற்றி கொடுத்துட்டேன். சிம்லா சிஸ்டர் வேணான்னு சொன்னதுனால அவங்களுக்கு வீட்டுக்கு பார்சல் பண்ணிட்டேன். அப்புறமா அவங்க வீட்டுக்கும் இன்றைக்கி வேறு கெஸ்ட்டு வர்றதுனால இன்னொரு நாள் மீட் பண்ணலாம்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் தான் ஐசல் குட்டி நம்ம வீட்டில் இருந்தா. ஆனால் இங்கே ரெண்டு பேர் கூட கொஞ்ச நேரத்துலேயே நல்லா அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க. பிள்ளைக்கும் ரொம்பவே டயர்டாயிருச்சு. நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பியாச்சு. சரி, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.